Hi hello friends, welcome back to M M T fashion. நிறைய பேர் வந்து இந்த டாலருக்காக வெயிட்டிங். ஸோ அதனால் வந்து ஒரு டுவெண்ட்டி பீசஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வீடியோ போடும்போது வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட், அதே மாதிரி கம்பல்சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோ எடுத்துருக்கணும். ஓகேவா? நிறைய பேர் அன்பாக்சிங் வீடியோ எடுக்க மாட்டேன்றீங்க. கம்பல்சரி எங்கே நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் அன்பாக்சிங் வீடியோ இல்லாமல் உங்களுக்கு product any change any exchange எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி நீங்கள் வந்து அன்பாக்சிங் வீடியோ எடுத்து வைங்க. ஓகேவா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா full and full dollar chain collections தான். அதுவும் இந்த டாலர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்திருக்கு, ஒரு டுவெண்ட்டி பீசஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. ஓகேவா? நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம், நல்ல ஃபினிஷிங்கில் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஹார்டின் ஷேப் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரூ மல்டி கலர். இங்கே யானையில் மட்டுமே உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே உங்களுக்கு ruby with white colour combination. And hanging ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கப்பா. சூப்பராக இருக்கும், அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சமான heart in shape chain, thirty two inches. நீங்கள் டாலரோடு சேர்த்து போடும்போது உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். சூப்பரான குவாலிட்டியில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்காங்க. ஓகேவா? Thousand five hundred plus shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம காம்போவாகவும் கொடுக்க போகிறோம். பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போவாக கொடுக்குறோம். அந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பரான ஒரு அட்டிகை. சேம் இது வந்து மோபிள் அட்டிகை, சூப்பராக இருக்கும். அண்ட் இது பார்த்தீங்க இந்த அட்டிகையோட பெனிஃபிட்டும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோபிள் அட்டிகை. உங்கள்கிட்ட எனி டாலர் செயின்ஸ் இருந்தாலும் அதில் நீங்கள் வியர் பண்ணி போட்டுக்கலாம். அண்ட் ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போவோட நம்ம பேர் பண்ணி கொடுக்க போகிறோம்.
பட் ஆனால் இது டாலர் ப்ளஸ் அட்டிகை மட்டும்தான், இயரிங் கிடையாது. ஸோ இந்த காம்போவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா thousand eight hundred plus shipping. Shipping cost வந்து தமிழ்நாடு எயிட்டி ருபீஸ் வரும், அதர் ஸ்டேட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் தனியாக எடுத்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இது பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி வருது. ஓகேவா? ஆல்மோஸ்ட் வந்து தௌசண்ட் எயிட் செவன்ட்டி வருது. உங்களுக்கு காம்போவோட எடுக்கும்போது thousand eight hundred plus shipping. ஓகேவா? ஸோ காம்போவோட எடுத்திங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துடலாம். ஓகேவா? இந்த இது இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் அட்டிகையும் போட்டுக்கலாம்ப்பா. ஃபுல் இந்த காம்போக்கு நான் வேறு வேறு அட்டிகையும் நான் வச்சு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் அப்படியே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி அண்ட் இது பார்த்தீங்கன்னா அதுக்கு மே அட்டிகைக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸு. இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா two thousand two hundred free ஷிப்பிங்கில் கிடச்சிரும். ஓகேவா? எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. டாலர் வேணாலும் டாலர் செயின் வேணால் இருக்குது. பட் ஆனால் அட்டிகை வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஓகேவா? Two thousand two hundred free shipping. இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா same multi colour, same multi கலரில் உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்னில் இயரிங். ஓகேவா? Same cost two thousand two hundred free shipping. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? அண்ட் இதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டுமே இருக்குது. ஃபுல் ஒயிட்டும் நான் காட்டுறேன். ஸோ ஃபுல் ஒயிட் அட்டியும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. Two thousand two hundred free ஷிப்பிங்கில் கிடைக்கிது. இதுக்கு முன்னாடி அட்டிகை ப்ளஸ் டாலர் செயின் கொடுத்தப்போ thousand eight hundred plus shipping வரும். ஸோ இந்த டாலர் மட்டும் வேணுன்றவங்க thousand five hundred plus shipping வரும். வித் இயரிங்கோடு நீங்கள் வாங்கும்போது two thousand two hundred free ஷிப்பிங்கில் கிடச்சிரும். ஸோ இந்த காம்போவில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நிறைய பேர் ப்ரைஸ் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மறுபடியும் ப்ரைஸ் கேட்குறீங்க, எல்லாருக்குமே கஷ்டம்தான். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி போட்ட dollar chain collection hot selling item. So வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.